நண்பர்களே, இன்று ஜூலை மாதம் 7ஆம் தேதி லண்டன் நேரம் 7:30 காலை. அமெரிக்காவில் மிகப்பெரிய வெள்ளம் ஏற்பட்டிருக்கிறது. 78 பேர் இறந்ததாக தற்பொழுது டெக்சாஸில் 78 பேர் இறந்ததாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் மேலும் 41 பேர் காணாமல் போயுள்ளதாக புதிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. 28 குழந்தைகள் உட்பட 68 இழப்புகள். ஆற்றங்கரையோர கிறிஸ்தவ பெண்கள் முகாம் ஒன்று வெள்ளத்தில் மூழ்கியிருக்கிறது. இது கேர் கவுண்டியில் நிகழ்ந்திருக்கிறது. 10 சிறுமிகளும் கேம் மிஸ்டிக்கை சேர்ந்த ஒரு ஆலோசகரையும் இன்னும் காணவில்லை, வெள்ளம் அடித்து சென்றிருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இங்கே முக்கியமான விஷயம் என்னன்னா, 28 குழந்தைகள் காணாமல் போயிருக்கின்றார்கள், வெள்ளத்தில் அடிபட்டு சென்றிருக்கின்றார்கள். அமெரிக்கா முழுவதிலும் இந்த குழந்தைகள் தொடர்பான அலறல் சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஆனால் அதே அமெரிக்கா காசாவில் குழந்தைகளை கொன்று கொண்டிருக்கிறது. அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆயுதம் கொடுக்கிறது, அமெரிக்கா குழந்தைகளை கொன்றிருக்கிறது. ஆகவே வெள்ளைக்கார குழந்தைகள் இறந்தால் அது இறப்பாக மிகப்பெரிய ஓலமாக பதியப்படுகிறது. லட்சக்கணக்கான குழந்தைகள் காசாவில் கொல்லப்படுகின்றார்கள். அது தொடர்பான எந்த விதமான கருத்துக்களும் இல்லை. முழு உலகமும் மௌனமாக இருக்கிறது தான் இந்த செய்தியை பார்த்தவுடன் எனக்கு தோன்றிய ஒரு விடயம். இறப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என்று அதிகாரிகள் தெரிவிக்கின்றார்கள். இந்த பகுதியில் அடுத்த 24 தொடக்கம் 48 மணி நேரத்தில் பல பெரும் புயல்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. சேறு மற்றும் குப்பைக்குள் புதைந்து போயிருக்கின்றார்கள் மக்கள். அது மட்டுமல்ல, விஷ பாம்புகள் அங்கு தற்பொழுது வெளிக்கிளம்பி கொண்டிருக்கின்றன. இந்த வெள்ளத்தின் மூலமாக மீட்பு குழுக்களுக்கு மிகப்பெரிய இடையூறாக இருக்கலாம். இப்ப என்னன்னா, முக்கியமாக இப்ப ஈரான்ல யுத்தத்திற்காக குண்டு கொடுத்தது அமெரிக்கா. காசாவில தொடர்ந்து குண்டு போட்டு கொண்டிருக்கிறது அமெரிக்கா. அது இஸ்ரேல் போட்டாலும் அது அமெரிக்கா தான் போட்டு கொண்டிருக்கிறது. அமெரிக்கா பில்லியன் கணக்கான ஆயுதங்களை கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆகவே வெள்ளைக்காரர்களுக்கு வந்தால் மிகப்பெரிய ஒரு விஷயமாகவும், அது அரபுகளுக்கு, முஸ்லிம்களுக்கு, ஏனையவர்களுக்கு வந்தால் அது மிக சாதாரணமான விஷயமாகவும் எடுக்கின்ற இந்த மனித உரிமைகள் அமைப்புகளை பார்க்கும் பொழுது மிகவும் கவலையாக இருக்கிறது. வெள்ளம் ஏற்பட்டு 3 நாட்களுக்கு பின்னர் சமீபத்திய டெக்சாஸ் வரலாற்றில் மிகப்பெரிய தேடுதல் முயற்சி, மீட்பு முயற்சி என்று மீட்பு நடவடிக்கைகளுக்கு பொறுப்பானவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். கேர் கவுண்டியில் மட்டும் மீட்கப்பட்டவர்களே 18 பெரியவர்கள் இருக்கின்றார்கள் மற்றும் 10 குழந்தைகள் இன்னும் முறையாக அடையாளம் காணப்படவில்லை என்று தெரிய வருகிறது.
பல பெரியவர்களும் குழந்தைகளும் காணாமல் போயிருக்கின்றார்கள். அடுத்தது டெக்சாஸ் ஆளுநர் கிரேக் அபோட் தெரிவிக்கும் பொழுது, காணாமல் போன ஒவ்வொரு நபரும் கண்டுபிடிக்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும், அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும் என்று தெரிவித்திருக்கின்றார். ஆனால் அதிகாரிகளுக்கு உள்ளே செல்ல முடியாமல் இருக்கிறது. விஷப்பாம்புகள் அங்கு இருக்கின்றன. ஏனெனில் இப்ப அங்குள்ள விஷப்பாம்புகள் உங்களுக்கு நீங்கள் கண்டிருப்பீர்கள், அந்த வாலில் ஒரு வகை செதில்கள் இருக்கும். அந்த அந்த செதில்கள் மூலமாக அது சத்தம் போடும். அந்த விஷப்பாம்பினுடைய அந்த படத்தை நான் போடுகின்றேன், அது உங்களுக்கு தெரியும். அந்த விஷப்பாம்பு கொத்தினா உடனேயே மரணம். ஆகவே ஒரு பக்கம் வெள்ளம் மற்றும் இந்த மீட்பு பணிகளுக்கு விஷப்பாம்பு மிக பெரும் சிக்கலாக இருக்கிறது. அடுத்து மழையால் ஏற்படும் வெள்ளம் குறித்து முன்கூட்டியே சரியான எச்சரிக்கையை அதிகாரிகள் விடுத்தார்களா என்ற கேள்வியை அமெரிக்க மாநில அதிகாரிகள் தற்பொழுது எதிர்கொள்கின்றார்கள். ஆனால் இன்னும் ஒரு பிரச்சனை, இப்ப திடீரென்று வெள்ளம் வந்தால் என்ன எச்சரிக்கையை கொடுத்தாலும் அவர்களால் காப்பாற்ற முடியாமல் போய்விடும் என்கின்ற ஒரு உண்மையை அவர்கள் உணர்கின்றார்கள் இல்லை, அதான் பிரச்சனை. டெக்சாஸ் மாநிலத்தில் உள்ள ஒரு கிறிஸ்தவ கோடை கால முகாமிலிருந்து காணாமல் போன டசன் கணக்கான குழந்தைகளை கண்டுபிடிக்க அமெரிக்காவிலே மீட்பு பணியாளர்கள் தற்பொழுது தீவிரமாக பணியாற்றி வருகின்றார்கள். மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு புயலால் ஏற்பட்ட இந்த திடீர் வெள்ளத்திலே பேரழிவிலே உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 78ஆக உயர்ந்திருக்கிறது. கடுமையாக பாதிக்கப்பட்ட கேர் கவுண்டியில் அதிகாரிகள் சனிக்கிழமை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையிலே 15க்கும் மேற்பட்ட குழந்தைகளும் அடங்குவார்கள் என்று தெரிவித்திருக்கிறார்கள். உண்மையில் குழந்தைகள் எல்லாரும் குழந்தைகள் தானே, காசாவிலும் குழந்தைகள் தான், அமெரிக்காவிலும் குழந்தைகள் தான். ஆனா காசா குழந்தைகளை கொல்கின்றீர்கள், அமெரிக்க குழந்தைகளுக்காக அழுகின்றீர்கள். இதுதான் இந்த வெள்ளைக்காரர்களுடைய மனித உரிமை. அது இப்பொழுது எல்லோருக்குமே தெரியும். மனித உரிமை அமைப்புகள் என்று பொய் சொல்லிக் கொண்டு ஒரு பக்கம் கொல்வது, இன்னொரு பக்கம் அழுவது, இதுதான் இவர்களுடைய வளமையாக இருக்கிறது. சான் ஆண்டோனியோவிலிருந்து வடமேற்கே 137 கிலோமீட்டர், அதாவது 85 கிலோமீட்டர், 85 மைல் தொலைவில் உள்ள இந்த பகுதியிலிருந்து கடந்த 2 நாட்களில் மட்டும் 850 பேர் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, பல இடங்களுக்கு அதிகாரிகள் சென்று சேர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. கேர்கவுண்டியில் மட்டும் 43 பேர் இறந்த உடல்களை மீட்டிருப்பதாக தெரிகிறது. இதில் 28 பெரியவர்கள் இருக்கின்றார்கள், 15 குழந்தைகளுடைய இறந்த உடல்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என்று அந்த பகுதியின் ஷெரீப் லாரி லீதா தெரிவித்திருக்கின்றார். ஏனைய மாவட்டங்களிலும் பலர் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதனால் இறப்பு எண்ணிக்கை தற்பொழுது 78ஆக உயர்ந்திருக்கிறது. வெள்ளிக்கிழமை விடிய காலையில் வெறுமனே பாருங்க, 45 நிமிடங்களில் குவாதலூப் ஆறு மிகப்பெரிய வெள்ளத்தை கண்டது. நீர் 26 அடி 8 மீட்டர் உயரத்துக்கு உயர்ந்தது. வீடுகள், வாகனங்கள் எல்லாம் அடித்து செல்லப்பட்டது. ஆகவே ஒரு பக்கம் இவர்கள் யுத்தத்தில் மக்களை அழித்துக் கொண்டிருக்கின்றார்கள், இன்னொரு பக்கம் இயற்கை அவர்களை அழித்துக் கொண்டிருக்கிறது. வெள்ளத்தின் மைய பகுதியான கேர்கவுண்டியில் திடீர் வெள்ள அவசர நிலை பெரும்பாலும் முடிவுக்கு வந்துவிட்டதாக NWS தேசிய வானிலை சேவை சொல்கிறது. இருந்தாலும் மேலும் கனமழை வரும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக வெள்ள கண்காணிப்பை பார்த்து வருகின்றார்கள். ஆனால் அவர்களால் முடியவில்லை.
இந்த கெர்கவுண்டியில் உள்ள ஒரு ஆற்றங்கரையில் உள்ள கிறிஸ்தவ கோடைகால முகாமில் ஒரு கேம்பில் 27 குழந்தைகளை தவிர எத்தனை பேர் காணாமல் போயுள்ளார்கள் என்பதை அதிகாரிகள் இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. அங்கு இருந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் இறந்த சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். Texas lieutenant governor Don Patrick தெரிவிக்கும் பொழுது, ஆற்றங்கரையிலே சுதந்திர தின கொண்டாட்டத்திற்காக எண்ணிக்கை தெரியாத பார்வையாளர்கள் அந்த பகுதிக்கு சென்றிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். இப்ப என்னன்னா, ஒரு டிக்கெட் போட்டா அங்க தெரியும் எவ்வளவு பேர் போயிருக்கின்றார்கள் என்று. ஆனால் இந்த டிக்கெட் கவுண்டர் எல்லாம் அள்ளிட்டு போயிருக்கும் இந்த பெரும் வெள்ளத்தில. ஆனால் அவர்கள் என்ன சொல்கின்றார்கள் என்றால், தற்பொழுது எண்ணிக்கை தெரியாத பார்வையாளர் ஆயிரக்கணக்கான பார்வையாளர்கள் ஒரே அடியாக கூடியிருக்கின்றார்கள். பக்கத்திலே கூடாரங்களில், சிறிய ட்ரெய்லர்களில், வாடகை வீடுகளில் எத்தனை பேர் இருந்தார்கள் என்பது தங்களுக்கு தெரியாது என்று சொல்கின்றார். பாக்ஸ் நியூஸ் லைவிலே அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். டெக்சாஸ் அவசர மேலாண்மை துறை தலைவர் நிம்கிட் தெரிவிக்கும் பொழுது, உயிர் பிழைத்தவர்களையும் இறந்தவர்களின் உடல்களையும் கண்டுபிடிக்க வான், தரை மற்றும் நீர் சார்ந்த குழுவினர் குவாத்தலூப் நதியின் நீளத்தில் தேடி வருகின்றார்கள். ஆனால் நதி வெள்ளப்பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. நீங்கள் அநேகமாக வீடியோக்களில் பார்த்திருப்பீர்கள். காணாமல் போன அனைவரையும் கண்டுபிடிக்கும் வரை நாங்கள் தேடலை தொடர்கிறோம் என்று அவர்கள் சொல்கின்றார்கள். அப்படித்தானே சொல்லணும், தேடலை விட்டு விட்டோம் என்று சொல்ல முடியாது இல்லையா? வெள்ளம் ஏற்பட்ட நேரத்தில் கேம் மிஸ்டிக் 700 சிறுமிகளை தங்க வைத்திருந்ததாக அதிகாரிகள் சொல்கின்றார்கள். சின்ன பிள்ளைகள், சிறுமிகள் 700 பேர் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். மற்றும் ஒரு பெண்கள் முகாமின் ஹார்ட் ஆஃப் the hills அதன் வலைத்தளத்தில் இணை உரிமையாளர் ஜோன் ராக்ஸி தெரிவிக்கும் பொழுது, வெள்ளத்தில் பலர் இறந்து விட்டதாக தெரிவிக்கின்றார்கள். ஆனால் இதில் எத்தனை பேர் இறந்தார்கள் என்று இன்னும் அதிகாரிகள் சொல்லவில்லை. தொடர்ந்தும் கணக்கெடுப்பு நடைபெற்று வருகிறது. இப்ப வாஷிங்டன் டிசியிலிருந்து செய்தி வெளியிட்டிருந்த அல் ஜசீராவின் ஹெய்தி சோ காஸ்ட்ரோ தெரிவிக்கும் பொழுது என்ன சொன்னார்? மீட்பு பணியாளர்கள் கடைசி நபர் உயிரோடு கண்டுபிடிக்கப்படும் வரை அல்லது அவர்களின் உடல்கள் மீட்கப்படும் வரை தொடர்ந்து நாம் போராடுவோம் என்று மீட்பு பணியாளர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த வெள்ளம் எவ்வளவு பேரழிவை ஏற்படுத்தியது என்பதை கருத்தில் கொண்டால் அது ஒரு மிகப்பெரிய விஷயமாக இருக்கும். மலைகள், பள்ளத்தாக்குகள் நிறைந்த இந்த பகுதியை பற்றி நாங்கள் இப்பொழுது குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றோம் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். அதாவது 8 மீட்டர் உயரத்திற்கு ஒரு மணி நேரத்துல இரவு அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது 8 மீட்டர் உயரத்திற்கு அந்த வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடி இருக்கிறது திடீரென்று. ஜூலை மாதம் 4ஆம் தேதி விடுமுறை வார இறுதியில், இப்பொழுது எல்லா இடமும் ஸ்கூல் ஹாலிடே, லண்டன், அமெரிக்கா, இங்கே ஐரோப்பிய நாடுகள் ஸ்கூல் ஹாலிடே. ஆகவே இதன் காரணத்தினால் நள்ளிரவில் ஏற்பட்ட அங்க பலர் போய் தங்கியிருக்கின்றார்கள். ஏற்பட்ட வெள்ளம் பல குடியிருப்பாளர்கள், முகாம்களில் சென்று இருந்தவர்கள் மற்றும் அங்குள்ள அதிகாரிகளை கூட ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது என்ன, ஒரு மணி நேரத்துல 8 அடிக்கு 8 மீட்டருக்கு அந்த வெள்ளம் உயர்ந்திருப்பதாக தெரிகிறது. இது மிக பெரும் பிரச்சனையாக அவர்களுக்கு இருக்கிறது. அடுத்தது, முன்கூட்டியே ஏன் வெளியேற்றங்கள் செய்யப்படவில்லை என்று தற்பொழுது அரசியல்வாதிகள் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இப்ப சில விஷயங்களை முன்கூட்டி செய்யலாம், சில விஷயங்களை முன்கூட்டி செய்ய முடியாது. இப்ப சோ காஸ்ட்ரோ தெரிவிக்கும் பொழுது மழை பெய்யக்கூடும் என்று அவர்களுக்கு தெரியும் என்றும், ஆனால் அது எங்கு தாக்கும் என்பது அவர்களுக்கு தெரியாது என்பதில் தான் இந்த பேரழிவு ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சனிக்கிழமை ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வெள்ள பிரச்சனை தொடர்பாக அவர் கவலை தெரிவித்திருக்கின்றார். மத்திய மாநில அரசுகள் உள்ளூர் அதிகாரிகளோடு இணைந்து செயல்பட்டு வருவதாக தெரிவித்திருக்கின்றார். சிறப்பாக செய்கின்றார்கள் என்று ட்ரம்ப் தன்னுடைய ட்ரூத் சோசியல் தளத்திலே எழுதியிருந்தார். உள்நாட்டு பாதுகாப்பு செயலாளர் கிறிஸ்டி நோயம் விரைவிலே அங்கு சென்று பார்வையிடுவார் என்றும், கிட்டத்தட்ட இந்த பேரழிவு 40 ஆண்டுகளுக்கு முன்பு குவாத்தலோப் நதியில் ஏற்பட்ட பேரழிவு வெள்ளத்தை எதிரொலிக்கிறது என்றும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இது ஒரு பக்கம் வெள்ளம், இன்னொரு பக்கம் வெப்ப அலை அமெரிக்க மின் கட்டமைப்புக்கு ஆபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. பயங்கர வெயில் ஒரு பக்கம் அடித்துக் கொண்டிருக்கிறது. இப்ப லண்டன்ல எல்லாம் 34 செல்சியஸ், இப்ப இலங்கையில அப்படித்தான் இருக்கும், 32 33 செல்சியஸ் இருக்கும். ஆனா என்ன பிரச்சனைன்னா லண்டன் வெயிலை தாங்க முடியாது, எல்லாருக்கும் நோய் வரும், இறப்பார்கள் அங்குள்ள, ஏன்னா வியர்க்க மாட்டாது, அங்கு இறந்து விடுவார்கள் பல வயோதிபர்கள். ஆகவே ஒரு பக்கம் லண்டன், அமெரிக்கா போன்ற இடங்களில் மிக பெரும் வெயில் ஏற்பட்டிருக்கிறது. அமெரிக்காவிலே ஒரு பக்கம் வெள்ளம், ஒரு பக்கம் மிகப்பெரிய வெயில். வெப்பம் தொடர்பான மின் தடைகள் அதிகரித்து வருவதால் விஷயங்கள் மேலும் மோசமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. AI மையப்படுத்தப்பட்ட தரவு மையங்கள் மின்சாரத்தை அதிக அளவு பாவிக்கின்றன. ஆகவே தற்போது அமெரிக்காவின் 3/2 பங்கு பகுதிகளை வெப்பநிலையோடு மூடியிருக்கும் ஒரு வெப்ப அலை இந்த மின் கட்டமைப்பை பாதித்திருக்கிறது என்று அதிகாரிகள் சொல்கின்றார்கள். ஆகவே ஒரு பக்கம் வெள்ளம், இன்னொரு பக்கம் மின்சார தடை போன்ற விஷயங்கள் அங்கு இருந்து கொண்டிருக்கின்றன. அதான் நான் சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, வெள்ளைக்காரர்கள் தங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வரும்பொழுது கவலைப்படுகின்றார்கள், ஓலமிடுகின்றார்கள். ஆனால் அதே இவர்கள் தான் அமெரிக்கர்கள், இஸ்ரேலியர்கள், ஐரோப்பியர்கள் எல்லோருமாக சேர்ந்து காசாவில் குழந்தைகளை கொன்று கொண்டிருக்கின்றார்கள். இதனையும் உலகம் பார்த்து கொண்டிருப்பது என்பதுதான் மிகப்பெரிய கவலை. நல்லது நண்பர்களே, மற்றும் ஒரு வீடியோவிலே நாம் சந்திப்போம்.